இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜ் மஞ்சூரியன். இது ரெஸ்டாரண்ட் சுவையில் ரொம்ப சூப்பராக வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். அதிகமாக எந்த சாஸுமே சேர்க்காம வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செய்து முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 250 கிராம் முட்டைகோஸ் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கேரட்டையும் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட குடமிளகா சேர்க்கணுன்னாலும் இது போல் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. இதோட கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் குறைவாக வேணும்னா இன்னும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது மாவு சேர்த்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன், சோள மாவு. 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா கலந்துக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, நம்ம உருண்டை பிடிக்க வராது. எண்ணெயில் சேர்த்ததும் பிரிஞ்சிரும். அதனால் லைட்டாக சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கணும். பாருங்கள், நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போது இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக உருண்டைகள் செய்யும்போது சீக்கிரமே வெந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போது இது போலவே உருண்டைகள் செய்துக்கலாம். இப்போ எல்லாமே தயாராகிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு எண்ணெயை கடாயில் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம செய்து வச்சுருந்த உருண்டைகளை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் கலந்து கலந்து விட்டு வேக வைக்கணும்.
இப்போது எல்லா பக்கமும் நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற உருண்டைகளையும் இது போலவே பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போது எல்லாமே தயாராகிடுச்சு. இதுக்கு ஒரு கிரேவி செய்யணும். ஒரு சின்ன பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதில் 1 கப்பு தண்ணி சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாத போல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 4-5 பல்லு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுலேயும் கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் 2 தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இது கூட நம்ம கரைச்சி வச்சுருந்த சோள மாவு தண்ணியை இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா உடனே இது கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இது நல்லா கலந்துக்கோங்க. இது 2 நிமிஷம் கொதிச்சு வந்தாலே போதும், இதோட பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போது நம்ம பொரிச்சு வச்ச உருண்டையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றது போலவே இருக்கும். அதிகமாக நம்ம எந்த சாஸுமே சேர்க்கல. இந்த டேஸ்டியான சூப்பரான வெஜ் மஞ்சூரியனை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.